அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் சின்ன வயசில் கத்திரிக்காய்னா சாப்பிடவே மாட்டேன். அப்போ அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு என்ன செய்வாங்கன்னா, சாப்பாட்டில் நல்லா மோர் ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சு நடுவில் ஒரு குழி மாதிரி பறிச்சுட்டு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நடுவில் அப்படி கத்திரிக்காயோடு வச்சு கொடுப்பாங்க. அப்படியே அந்த தயிர் சாதத்தோடு அந்த மோர் சாதத்தோடு அந்த குழம்ப பெரட்டி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அதனாலவே அது நான் என்ன செய்வாங்கன்னா, இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதா இருந்தால் ஆச்சிக்கிட்ட மோர் வாங்குவாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை உங்கள் குழந்த சாப்பிட்லன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்காக மசாலா வறுத்துடலாங்க. கடாயை ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் மசாலா வறுத்துட்டு நல்லெண்ணெயிலே இந்த குழம்பு செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அம்மா வந்து மண் சட்டியில் செய்வாங்க. நான் வந்து சும்மா சாதாரண இதில் தான் செஞ்சுருக்கிறேன். 1.5 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயில் சேர்த்துருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எடுத்த உடனே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தீஞ்சு போயிட போகுது. கொஞ்சமாக கருவேப்பிலை, 5 பல் பூண்டு, கூடவே பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கும் போதே நம்ம சேர்த்த பருப்பு வகைகள்லாம் வறுபட்டுரும். அதுக்காக தான் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா இந்த மாதிரி வெங்காயம் வந்து ரொம்ப சுருங்க நிறம் மாறலாம் வதங்க வேண்டாங்க. லைட்டாக இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ கலருக்காக நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறேன். அதில் காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான் நான் சேர்த்துருக்கிறேன். கூடவே நல்லா மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதங்கும் போது நல்லா ஒன்று போல் வறுபட்டும் வரும், தீஞ்சும் போகாது. இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் அப்படி வதக்கி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி வந்து கலருக்காக தான் சேர்த்துருக்கிறேன். அம்மா செய்யும்போது காஷ்மீரி சில்லி எல்லாம் சேர்க்க மாட்டாங்க, வெறுமனே வரமிளகாயும் மல்லியும் தான் சேர்ப்பாங்க. கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே இந்த நம்ம சமையலில் வந்து நாட்டு மல்லி வாங்கி வறுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த குழம்புல நல்ல ஒரு மணமும் கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த சுவையும் வந்து சூப்பராக இருக்குங்க. 1 கப் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வாசம் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் மசாலாவை அரைச்சிக்கலாம். அந்த காலத்தில் அம்மா வந்து அம்மிக்கல்லை வச்சு மசாலா அரைப்பாங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தானே வச்சு அரைக்கிறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி மசாலா ஆற முன்னாடி கத்திரிக்காயை உப்பு தண்ணியில் கீறி போட்டுடலாங்க. இந்த காம்போடு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை பாதி அளவுக்கு இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு தண்ணியில் வந்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு போட்டிங்க அப்படின்னா கருத்து போகாது. இந்த மாதிரி நமக்கு எத்தனை கத்திரிக்காய் தேவையோ அந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது கத்திரிக்காய் பெருசாக இருந்தாலும் நல்லா இளங்கத்திரிக்காயாக இருந்துச்சு. இந்த மாதிரி கீறி கீறி நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே மசாலாவும் நமக்கு ஆறி வந்துடும்.
மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதுவும் நல்லா ஊறிட்டுருக்குது. இப்போ கத்திரிக்காவை தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். மசாலா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பாருங்களேன், அந்த கத்திரிக்காய் கூட வேஸ்ட் ஆகாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாவை நம்ம மிக்சி ஜார்லேருந்து பாத்திரத்துக்கு மாற்ற முன்னாடி அந்த மசாலா வந்து கெட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த டைமில் ஸ்பூன் வச்சுட்டு நம்ம கீறி வச்சுருந்தா கத்திரிக்காய் உள்ளே அப்படியே அப்ளை பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கத்திரிக்காய் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. வெளியில் இருந்ததுன்னா அதை ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் கத்திரிக்காய் உள்ள நல்லா ஸ்டஃப் பண்ணிவிட்டு தட்டில் எடுத்து வச்சுடுங்க. இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நல்லா அந்த காரம் உப்பு காரம் எல்லாம் கத்திரிக்காயில் பிடிச்சிட்டு கத்திரிக்காய் வேஸ்ட் ஆகாமல் சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லா கத்திரிக்காய்க்கும் அதே மாதிரி நான் ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து தாராளமாக இருந்தால் தான் சுவை சூப்பராக இருக்கும். இப்போ 4 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் லைட்டாக சூடாகும் போதே நாம் ஸ்டஃப் பண்ணி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த கத்திரிக்காய் வெந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது. பிஞ்சு கத்திரிக்காய் தானே, உங்களுக்கு ரொம்ப கருகிற அளவுக்கெல்லாம் வதங்க வேண்டாம். லைட்டாக அந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் அப்படி கரண்டி வச்சு திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வதங்கிடுச்சு. மசாலாவும் பாருங்கள் உதிரவே இல்லை. ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் அப்படியே கெட்டியாக அரைச்சி அப்படியே எடுத்து நம்ம அதில் ஸ்டஃப் பண்ணோம் இல்லையா, அதனால் மசாலா வந்து எண்ணெயில் உதிராது. அந்த எண்ணெய் வந்து வேஸ்ட்டும் ஆகாது நமக்கு. இதே எண்ணெயில் இப்போ கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடுங்க. லைட்டாக அந்த வெங்காயம் பொரிஞ்சு வந்துடட்டும். பொரிஞ்சு வந்தோடனே நம்ம புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். சூப்பரான இந்த வெறும் இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு யாருக்குமே பிடிக்கிறதில்ல. ஆனால் இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுட்டு மோர் ரெடி பண்ணிக்கோங்க அல்லது தயிர் ரெடி பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சூப்பராக அந்த சாதத்தில் மோரோ தயிரோ போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நடுவில் ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காயோடு அந்த குழம்ப ஊற்றிட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டி பாருங்களேன், எப்போவுமே அதுதான் கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கத்திரிக்காயில் குறிப்பாக அயன் சத்து நிறையா இருக்குதுங்க.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த கத்திரிக்காய் வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம உணவில் டெய்லி எடுத்துக்கிறது நல்லது. இரும்பு சத்து ஜாஸ்தியாக உள்ள காய்கறின்னு சொன்னால் அது கத்திரிக்காய் தான். இப்போ புளி கரைச்சி வச்ச புளியை சேர்த்துட்டு உப்பும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இப்போது இந்த புளியோட பச்சை ஸ்மெல் போக நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மசாலா மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இந்த மாதிரி தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம புளிக்கரைசலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி கலந்து நம்ம குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். இதில் நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் இடைக்கிட நம்ம குழம்ப வந்து கிளறி விடணும். இல்லை அப்படின்னா அடியில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். குழம்பு வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணும்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். டைம் ஆக ஆக குழம்பு வந்து கெட்டிப்படும். அந்த பருப்பு, அந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்புக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். இப்போ குழம்பு நல்லா இந்த தள தளன்னு கொதிக்கிற நேரம் நம்ம ஸ்டவ் பண்ணி பொரிச்ச இந்த கத்திரிக்காயும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டிங்கன்னா இந்த கத்திரிக்காய் நீங்கள் தனியாக எடுத்து வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. உப்பு காரமெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் இது வரைக்கும் செய்யலைன்னா இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட டேஸ்ட்டை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி நம்ம அடிக்கடி கிளறி விட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய் உடையாதுங்க. ஆனால் அந்த அடி பிடிக்காமல் குழம்பு நல்லா தள தளன்னு கொதிச்சு வரும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிற முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.